வணக்கம். நம்ம மரபு சுவையில் பாரம்பரிய அரிசிகள்லையும் பாரம்பரிய தானியங்கள்லையும் நிறைய லட்டு பண்ணுறோம். இது வந்து உடலுக்கு ரொம்ப மிகச்சிறந்தது. என்னென்ன லட்டுன்னு சொல்கிறேன், இப்போ நீங்கள் பாருங்கள். இது வந்து அத்திப்பழம் லட்டு, இது வந்து ஃப்ளாக்ஸீட் லட்டு, இது வந்து பாசிப்பருப்பு லட்டு, இது ராகி லட்டு, இது வந்து கருப்பு உளுந்து லட்டு, இது வந்து எள்ளு லட்டு, இது வந்து மாப்பிள்ளை சம்பா லட்டு, இது வந்து நட்ஸ் கொக்கோ, இந்த கொக்கோ பீன் போட்ட ப- லட்டு, இது வந்து கருப்பு கவுனி லட்டு, இது வந்து கருப்பு உளுந்து லட்டு. ஆஹ் பெற்றோர்கள் நீங்கள் இப்போ நிறைய வந்து நல்ல உணவாக நிறைய ஸ்நாக்ஸ், நல்ல ஸ்நாக்ஸாக நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு வந்து இது மிகச்சிறந்த மாற்றாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட நம்பரும் அட்ரஸும் இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம், ஆஃப்லைன்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.